அப்ப இதுக்கு வந்துதான் ஆகணும். இயற்கை விவசாயம் பொய் சொல்ல முடியாது. இப்ப நிறைய அதுலயும் கலப்படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி எல்லாம் இனிமேல் தப்பிக்கலாம் முடியாது. உங்க தக்காளி எடுத்து ஒரே ஒரு ஜூஸ் ஒரு சொட்டை எடுத்து வச்சு டெஸ்ட் பண்ணாலே ஐயா மருந்து அடிச்சிருக்கு, உடனே செல்லாத தூரத்தையும் போட்டுருவாங்க. சரியா? மருந்து அடிக்காத. அப்ப விவசாயிகளும் கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு மாறிட்டு இருக்காங்க.
நம்ம ஏரியாவோட வத்தல் கண்டுபிடிச்சாங்க சார். இப்போ கேள்வி போங்க, அந்த வத்தலுக்கு மருந்து அடிக்க மாட்டாங்க.
ஓகே, இப்ப ஐயா கேட்டாங்க இல்லையா, ஐயா கேட்டது வந்து என்ன அப்படின்னா, தென்னை மரத்துல வரக்கூடிய ரெண்டு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒண்ணு காண்டாமிருக வண்டு.
நம்ம வத்தல் கண்டுபிடிச்சாங்க.
சரியா? எங்கெல்லாம் சாணி வச்சு விற்கிறாங்க இடத்துல, அந்த இடத்துல போய் சாணத்தை வந்து லோடு ஏத்தும் போது கவனிங்க, அதுக்குள்ள இந்த மாதிரி சி ஆங்கில எழுத்துல சி வடிவத்துல தலை மட்டும் கருப்பா இருக்கக்கூடிய ஒரு புழு இருக்கும். தென்னை மரத்துக்கு பெரிய எதிரியே பச்சை சாணம் தான். தென்னை தோப்பு இருக்குன்னா பக்கத்துல சாணி குழி இருக்குன்னா மரத்துக்கு பெரிய எதிரியா தான், சூனியமே வச்ச மாதிரி தான். இந்த புழு வந்து இதுலதான் வந்து முட்டையிட்டு அதோட இனப்பெருக்கத்தை பெருக்கும். சரியா? இந்த காண்டாமிருக வண்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா எப்படி தெரியும் அப்படின்னா, இலை ஓலை இருக்கு இல்லையா, இந்த ஓலையோட நுனிப்பகுதி பாத்தீங்கன்னா இங்கிட்டும் இங்கிட்டும் வெட்டி விட்டது மாதிரி இப்படி இருக்கும். மட்டையோட கீழ்ப்பகுதியில பாத்தீங்கன்னா ஓட்டை இருக்கும். இந்த காண்டாமிருக வண்டு கூட பெரிய அளவுல விவசாயிக்கு பாதிப்பை கொடுக்காது. இன்னொரு வண்டு இருக்கு, சிவப்பு கூன் வண்டு, ரெட் பாம் விவல்னு நாங்க சொல்லுவோம். இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, தென்னை மரத்தோட கொண்டையில உச்சி இருக்கு இல்லையா, அதுலதான் முட்டை போடும். அங்கதான் அது முட்டையில இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள், வெள்ளை கலர்ல சின்னதா இருக்கும்ல புழு, அது வந்து பெரிய மட்டையெல்லாம் கடிக்க முடியாது. அப்ப குருத்துல இருக்கும்ல, அது இளம் குருத்தா இருக்கனால அது பூராத்தையும் சாப்பிடும். சரியா? உள்ள இருக்கிறது பூராத்தையும் தின்னு வெறும் கூடும் பஞ்சு மட்டும்தான் இருக்கும். ஒரு லெவலுக்கு மேல என்ன ஆகுன்னா, ஒரு வாங்கி காத்தடிச்சுன்னா தென்னை மரத்தோட கொண்டை கீழே விழுந்துரும். தென்னை மரத்துல பெரிய எதிரியே வந்து சிவப்பு கூன் வண்டு தான். இது வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா மேல ஏறி இப்ப இவங்க டிபார்ட்மெண்ட்ல கேட்டீங்கன்னு வச்சுக்குவோம். இப்ப நம்ம ஜூனியர் மேடத்தை கேட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, சார் மேல போய் நாப்தலின் பால்ஸ் பாச்சா உருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வைக்கலாம், வேப்ப முன்னாக்கு வைக்கலாம். பழைய காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, மணலும் உப்பும் கலந்து மேல போடுங்கன்னு. இப்ப மரம் ஏறுறதுக்கே ஆள் இல்லை, ஒவ்வொரு மரமா ஏறி நான் மேல போட முடியுமா? அதுக்கு பதிலாக என்ன அப்படின்னு சொன்னா, டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி பக்கெட்ல இருக்கக்கூடிய மறுபடியும் கவர்ச்சி பொறி, நான் என்ன சொன்னேன், பெண் பூச்சியோட வாடை வர்ற மாத்திரைன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி இந்த மாதிரி பக்கெட்டு இது 560 ரூபா வரும். எல்லா பிரைவேட் கடைகள்லையும் இருக்கு. சரியா? பக்கெட்ல மேல ஒரு மூடி இருக்கு. இந்த மூடியில வந்து மேல் பக்கத்துல சுத்தி ஓட்டை இருக்கும். இதுதான் ஒரு தென்னை மரம் இருக்குன்னா, இதுல கயிறை கொடுத்து இந்த தென்னை மரத்துல இப்படி இவ்வளவு ஒரு உங்க கைக்கு உயரத்துல எட்டுறது மாதிரி ஒரு மரத்துல கட்டி ஒரு ஏக்கருக்கு ஒண்ணு வச்சாலே போதும். சரியா? இதுக்குள்ள அதே மாதிரி இந்த மூடியில வைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை இருக்கு, லியூர்னு சொல்லுவோம், கவர்ச்சி மாத்திரை இருக்கு. இந்த மாத்திரையை வச்சுட்டு இந்த கீழே இருக்க பக்கெட் இருக்குல்ல, இந்த கீழே இருக்கிற பக்கெட்ல அரை பக்கெட்டுக்கு தண்ணியை ஊத்தி வச்சிடணும், வேற எதுவும் செய்ய தேவையில்லை. அந்த மாத்திரையை இதுல வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க தென்னந்தோப்புல இருந்து குறைஞ்சது 3 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு சிவப்பு கூன் வந்து உங்க தோட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனா இங்க வந்து ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. கெட்டிட்டீங்க, 2-3 நாளா உங்க தோட்டத்து பக்கம் நீங்க போகாம இருக்கீங்கன்னா இதை கெட்டாதீங்க. அதனாலதான் இதை வந்து நாங்க விவசாயிகளுக்கு சொல்றது இல்லை.
கேரளாவில் இதை கெட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கர்நாடகாவில் இதை கெட்டுங்கன்னு சொல்றாங்க, தமிழ்நாடு ரெண்டுக்கும் இடைவெளியா இருக்கும். நீங்க டெய்லி தோட்டத்துக்கு இதை கெட்டிட்டீங்கன்னா தோட்டத்துக்கு போங்க. ஏன்
டெய்லி அப்புறப்படுத்தணும்.
பண்ணல அப்படின்னா உங்க தோட்டத்துல இந்த வண்டே இல்லைன்னே வச்சுக்கிடுவோம். இப்ப என்னன்னா உங்க தோட்டத்துக்குள்ள இந்த வண்டை நீங்களே பிரியாணி போட்டு வாப்பா என் தோட்டத்துக்கு வான்னு சொல்லி வர வச்ச மாதிரி ஆயிடும். அப்ப அந்த நிறைய வண்டு இருக்குன்னா அந்த இதுல இருக்கக்கூடிய அரை பாக்கெட் தண்ணி தான், அந்த தண்ணிக்குள்ள விழுகிறதெல்லாம் செத்து போயிடும். நிறைய இருந்துச்சுன்னா மறுபடியும் அது உயிரோட இருந்து மறுபடியும் உங்க மரம் பூராத்துக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். ரிஸ்க் இருக்கு. இந்த மாத்திரையோட பவர் வந்து ஒரு 15 நாளைக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த தண்ணியை கீழே ஊத்திட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சுன்னா வைக்கலாம். இதுக்கு பதிலாக என்ன செய்யலாம்?
இந்த பக்கெட் வந்து நம்ம கடையில் கிடைக்கும் இல்லையா?
கடைகள்ல கிடைக்கும். நம்ம உங்கள்கிட்ட முத்துக்குமார் சார் நம்பர் இருக்குல்ல, நம்ம கேவிகேல முத்துக்குமார் இருப்பார்ல, நான் நம்பர் வேணா தரேன்.
மாத்திரையும் அதே மாதிரி கிடைக்கும். எடுத்துக்கலாம்.
எங்க ரேட்டு எந்த கடை எல்லாமே, ஏன்னா அவர் தான் இந்த மாதிரி பயிற்சிகள் நடத்துறாரு.
இல்லை, அந்த கேகேலோட ரெண்டு நம்பர் இருக்கு. ஒன்று உங்கள் நம்பரு, இன்னொரு வேல்முருகன் உங்க அது 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு.
என்னோட அவர் தான் இருக்கும் கண்டிப்பா. ஓகே சரி, இதுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இதை வந்து நீங்க 400 ரூபா கொடுத்து எனக்கு வாங்குறதுக்கு முடியல சார், 500 ரூபா சமயத்துல பிரைவேட் கம்பெனி பொறுத்து 600 ரூபா வரைக்கும் போகும். அது இல்லாமலும் சிவப்பு கூன் வண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். சரியா? ஜூனியர் ரெண்டு பேரும் சொல்றீங்களா என்ன பண்ணலாம்? கண்ட்ரோல் மெசஸ் ரெட் பாம்பு. நானே எவ்வளவு நேரம் சீனியராக கத்த முடியும்? ஜூனியர்களுக்கு கொஞ்சம் கிளாஸ் எடுக்க சொல்லுவோம். Right, okay. Red control உட்காருங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சிருக்கீங்கன்னா இருக்கா 5 அல்லது 6 மண்பானை வாங்கிக்காங்க. மண்பானை வாங்கிட்டு இதுதான் கூட தரைன்னு வச்சுக்கிடுவோம். வெளியில மட்டும் தெரியணும், பானையில மண்ணுக்குள்ள போயிடணும்.
மண்ணுக்குள்ள இருக்கணும்.
தரையில வந்து வாய் மட்டும் தெரியணும். மூடி போட்டு மூட வேண்டாம், திறந்தே இருக்கட்டும். அந்த பானைக்கு உள்ள முக்கா பங்கு தண்ணி ஊத்துங்க. ஏன் முக்கா பங்கு ஊத்தணுன்றதை நான் பின்னால சொல்றேன். முழுசா தண்ணி பானை நிறைய ஊத்த வேண்டாம். அந்த பானைக்கு உள்ள உங்க கடைகள்ல இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. ஆமணக்கு விதை தெரியுமா? கேஸ்டர் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆமணக்கு விதை. ஆமணக்கு விதை ஒரு கையளவுக்கு விதை எடுத்துக்காங்க. ஒரு கல்லுல எதையாவது சும்மா பருப்பு உடையிற மாதிரி நம்ம வேப்ப முத்து இருக்கு இல்லையா, அதே மாதிரி நுணுக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அந்த தண்ணியில கரைச்சி விட்டுருங்க. முடிஞ்சதுன்னா ஒரு கருவாடு தூளை கூட நீங்க உள்ள போடலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம், மண்டை வெல்லம். இது எதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வர வைக்கிறது. கரைச்சி விட்டீங்கன்னு சொன்னா இந்த ஆமணக்கு விதையோட வாடை சிவப்பு கூண்டு வரும். இது வந்து கரெக்டா வந்து அந்த பானைக்கு உள்ள விழுந்துரும். முழுசா ஊத்தணும்னா என்ன ஆகும்? மறுபடியும் தவிர வழியில அதான் முக்கால் பங்கு ஊத்துங்கன்னு சொல்றது.
இந்த
ஆமணக்கு விதை போட்டீங்க அப்படின்னா 10 நாள் வரைக்கும் அதோட எஃபெக்ட் இருக்கும். நீங்க 2 நாள் 3 நாள் கழிச்சு போய் உள்ள அப்படி கையை விட்டு பாத்தீங்கன்னா உள்ள வண்டு நிறைய கிடக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வண்டு இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சுன்னா பூராத்தையும் வளைச்சு ஊத்திட்டு ஒரு தடவை பானையை சுத்தம் பண்ணிட்டு இன்னொரு தடவை தண்ணியை ஊத்தி இன்னொரு தடவை நீங்க ஆமணக்கு விதையை போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா கூன் வண்டு உள்ள வந்து விழுந்துரும். எனக்கு லியூர்லாம் வைக்கல சார் அப்படின்ற மாதிரினா இதையும் பண்ணலாம். ஆனா இந்த வண்டை விடாம இருக்கிறது உங்க தென்னந்தோப்பு இங்க யாராவது வச்சிருக்கீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ரைட். தென்னந்தோப்புக்குள்ள வந்து பச்சை மட்டைகளை அடிக்கடி வெட்டக்கூடாது. காஞ்சு போன மட்டைகளை பச்சை மட்டையை வெட்டினோடனே அந்த பச்சை மட்டை அந்த தண்ணி பொருள்ல இருந்து ஒரு வாடை வரும். நீங்க இப்ப மழை பெய்யுது அப்படின்னா ஒரு மண் வந்து வாசனை வரல, முத முதல்ல மண் வருது.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி மட்டையை வெட்டினீங்கனாலே ஒரு வாடை வரும். அந்த வாடை வந்துச்சுனாலே இந்த சிவப்பு கூன் வண்டு உங்க தோட்டத்துக்கு அடிக்கடி வரும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த வண்டுக வராம பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, உங்க தோட்டத்துக்கு உள்ள நிறைய தென்னந்தோப்புல நான் பார்க்கக்கூடியது என்னன்னா, அந்த காஞ்ச மட்டைகள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அடுக்கி வைப்பாங்க. மக்குறது மாதிரியான பொருட்களை குமிச்சு வைக்க கூடாது. மக்குற பொருட்களை குமிச்சு வச்சீங்கன்னா காண்டாமிருக வண்டு வந்து அங்க முட்டை போடும்.
சார், இது பள்ளம் எடுத்து போட்டுக்கலாம் இல்லையா?
அதனால என்ன ஒன்னு சொல்லிடுறேன், என்ன செய்யலாம் அப்படின்னா, குமிச்சு வைக்கிறதுக்கு பதிலா சூரிய வெளிச்சம் படுறது மாதிரி பரசலா போடுங்க. அப்ப அந்த வெப்பம் உள்ள இறங்குச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த இது வந்து பெருசா முட்டை போடாது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இதுக்குன்னே சொல்லி ஒரு மருந்து இருக்கு. எல்லா மருந்தையும் பூச்சி புழுக்கள் மேல அடிப்போம். இங்க என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, எங்க குப்பையே இருக்கோ, தென்னை மரம் இருந்துச்சுன்னா குப்பைகள் இருக்குன்னா இந்த குப்பை மேல தெளிக்கணும். அதுக்கு பேர் வந்து மெட்டாரைசியம். லட்சுமணன் முருகன் இருந்தா நமக்கு ஞாபகம் வரும். ஆனா மெட்டாரைசியம் வேற வழியில மெட்டாரைசியம்ன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க, சரியா? மெட்டாரைசியம்ன்றது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு புழு பூச்சி வண்டு. இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா, நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நல்லா பாத்தீங்கன்னா நான் பேசும்போது கண்ணுக்கு தெரியாம சின்ன சின்னதா எச்சி தெரிக்கும். அது நீங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க அந்த மருந்தை அடிக்கும் போது உங்க ஸ்ப்ரேயர்ல இருந்து ஒரு சொட்டு அந்த புழு மேலேயோ பூச்சி மேலேயோ வண்டு மேலேயோ அந்த மெட்டாரைசியம்ன்ற மருந்து பட்டுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மருந்து பட்ட உடனே அந்த பூச்சி மேலேயும் புழு மேலேயும் வண்டு மேலேயும் நூலாம்படம் பாக்குறீங்க இல்லையா, அதே மாதிரி வெள்ளை கலர்ல நூலாம்படம் மாதிரி பாசி மாதிரி வளர ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு சொட்டு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு லெவலுக்கு அப்புறம் அந்த பூச்சியோ புழுவோ வண்டோ அது உடம்பு பூராமே நூலை சுத்துன மாதிரி சுத்திரும். அப்ப கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த புழுவோ பூச்சியோ வண்டு நகர முடியாது, எதுவுமே செய்ய முடியாது, அப்படியே இறுகி செத்து போயிடும். மெட்டாரைசியம்ன்றது குப்பைக மேல அடிக்கக்கூடிய ஒரு இது. அது நீங்க நேரா புழு பூச்சி மேலே மரத்துலயே அடிக்கலாம். ஆனா இந்த வண்டுகள் வந்து மக்குறதுக்குள்ளதான் முட்டை போடுன்றதுனால அதை எடுத்து நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த வண்டுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். அவர் தென்னை மரத்தை கேட்டதுனால மறுபடியும் சொல்லிடுறேன். தென்னை மரம் வச்சிருக்கக்கூடிய இன்னொரு மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்க பக்கத்துல தென்னந்தோப்பு வச்சிருக்கீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 மீட்டர் தூரத்திற்கு பச்சை சாணி இருக்கக்கூடாது. சாணி இருந்துச்சுன்னு சொன்னா பெரிய ஆபத்து. சரியா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தென்னை மரத்தை பொறுத்த மட்டும் என்னன்னா, இது தான் மரம் மண்ணில் இப்படி நட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னா, தென்னை மரத்துக்கு வந்து 6 மாசத்துக்கு ஒரு தடவை உரம் வைக்கணும். நெட்டை ரகம் அப்படின்னா ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 80ல இருந்து 100 காய். நெட்டை குட்டை அப்படின்னா 120ல இருந்து 140 காய். குட்டை மரம் வைக்கிறீங்கன்னா 160ல இருந்து 180 காய். இப்ப 1.5 அடி தரையில இருந்து ஒரு சின்ன பிள்ளை படுத்துட்டு இருக்கிற மாதிரி 1.5 அடியில குட்டை ரகம்னு வந்துருச்சு. சரியா? கீழே 1.5 அடியிலே வந்து கொலையெல்லாம் தொங்கிட்டு இருக்கும், அந்த ரகமும் வந்துருச்சு. அது 240 காய் வரைக்கும், சமயத்துல 250 காய் வரைக்கும் காய்க்கும். சரியா? இதை வந்து நீங்க ஒரு தென்னை மரம் வச்சு அப்படின்னா இந்த தென்னை மரம் கண்டிஷன்ல இருக்கான்றதை நீங்களே பண்ணலாம் அப்படின்னு சொன்னா தென்னை மரத்தை போய் பாருங்க. ஒரு இந்த இலையை நீங்க என்னங்க அப்படின்னா மரம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கு அப்படின்னா 30 இலை இருக்கணும். இல்ல கம்மியா இருக்குன்னா குறைஞ்சது 25 இலை இருக்கணும். 25 இலைக்கு கம்மியா இருக்குன்னா உங்க தென்னந்தோப்பை நீங்க சரியா பராமரிக்கலைன்னு அர்த்தம். நல்லா உரம் தண்ணி கொடுத்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு ஒரு நாளைக்கு 40 லிட்டர் தண்ணி வேணும் குறைஞ்சது. சரியா? தண்ணி ஈரப்பதம் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய பாலை வெடிக்கும், பாலையில இருந்து நிறைய நெத்துலாம் இருக்கிற மாதிரி இருக்கும், பூரா குறும்ப உதிர்ந்து போயிடும். அதே மாதிரி 6 மாசத்துக்கு ஒரு தடவை உரம் வைக்கணும்னு சொல்றது என்ன அப்படின்னா, வருஷம் ஆக ஆக தென்னை மரம் இங்க இருக்குன்னா இங்க பக்கத்துல உரம் வச்சீங்கன்னா 1% கூட மரத்துக்கு பயனாகாது. வருஷம் ஆக ஆக தென்னை மரத்துல உரம் வைக்கக்கூடிய தூரம் கூடிக்கிட்டே இருக்கணும். அப்ப 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சுன்னா மரத்துல இருந்து 5 அடி தள்ளி குழி எடுக்கணும். நீங்க அப்படி குழி எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், விரல் விரலா அங்கிட்டு தோண்டும் போதே தென்னை மரத்துக்கு வேற வேறு தெரியும். அப்படி வேறு இருக்கிறது அது வந்து நாங்க ஃபீடர் ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் உரத்து சத்துல இருக்குமே ஒழிய மரத்துக்கு பக்கத்துல வைக்கக்கூடாது. சரியா? அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அரை வட்டம் 6 மாசத்துக்கு ஒரு தடவை சொல்றேன். இது மரம் இருக்குன்னா இந்த தடவை இங்கிட்டு இருந்து ஒரு அரை வட்டம் ஒரு மண்ணுட்டி ஆழத்துக்கு இப்படி எடுக்கணும். அது இது இப்ப டைம். சரியா? மே ஜூன் இந்த சமயத்துல இப்போ ஒண்ணு எடுக்கணும். இதுக்கு அடுத்தது அடுத்த 6 மாசம் கழிச்சு இந்த பக்கம் அரை வட்டம். அப்ப ஒரு வருஷத்துல முழு வட்டத்தை முடிச்சிடுறீங்களா? அது எப்ப நமக்கு மழை பெய்யுறது எப்ப? நவம்பர் டிசம்பர் இல்லையா? அந்த சமயத்துல உரம் வைக்கணும். அப்ப 2 தடவை உரம் வச்சீங்க அப்படின்னு சொன்னா தென்னை மரத்துக்கு தேவையான காய் கிடைக்கும். நானே வந்து 8 ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சிருக்கேன். 40 நாளைக்கு ஒரு தடவை அல்லது 45 நாளைக்கு ஒரு தடவை காய் இறக்கலாம். சரியா? தென்னந்தோப்பை மட்டும் நீங்க முறையா பறிச்சீங்கன்னா நிலையான வருமானம் வந்துகிட்டே இருக்கும். தென்னந்தோப்போட குணாதிசயங்கள் இன்னொன்னு சொல்றேன், எல்லா மட்டையும் இப்படி இருக்கணும் அல்லது இப்படி இருக்கணும், இப்படி கீழ் பக்கமா தொங்கக்கூடாது. ரைட்? தென்னை கொலை இருக்கு, ஒரு கொலையில வந்து 20 காய் இருக்கு, 30 காய் இருக்கு, அதனால வெயிட் தாங்காம அப்படின்னாலும் ஒரு இலை இப்படி இருக்கு, இன்னொரு இலை இப்படி இருக்கு, இந்த 2 இலைக்கு நடுவுல கேப்ல தொங்கக்கூடாது. சரியா? 30 காய் இருக்கு சார், வெயிட்டா இருக்கு அதனால தொங்குது அப்படின்னாலே அந்த பக்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம். மறுபடியும் உங்க மரத்துக்கு சத்து இல்லைன்னு அர்த்தம். 30 காய் இருக்குனால இப்படி ஒரு தென்னை ஓலை மட்டை இப்படி இருக்குன்னா இதுக்கு மேலதான் வந்து நிக்கணும்.
இப்படி கை இப்படி கை இருக்குன்னா இலைக்கு மேலதான் வந்து குளம் நிக்கணுமே ஒழிய ரெண்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப்ல தொங்கக்கூடாது. அப்படி தொங்குச்சுனாலே நீங்க வந்து உங்க மரத்துக்கு சரியா உரம் கொடுக்கலைன்னு அர்த்தம், சத்து இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய கொடுத்தீங்கன்னா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக நேரம் நானே பேசிட்டு இருக்கேன், இன்னும் அவங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியது இருக்கு. நல்லா பராமரிச்சீங்க அப்படின்னா 12 மாசத்துக்கு 12 புதுசா இலை, 12 பாலை, ஒரு மாசத்துக்கு ஒரு பாலை வரணும், ஒரு புது இலை வரணும். அப்படி நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா தென்னை மரத்தை முறையா பராமரிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது இல்லாம கம்மியாகுது அப்படின்னா தென்னை மரத்துக்கு தேவையான சத்தோ தண்ணியோ நீங்க கொடுக்கல, அதான் அர்த்தம். சரியா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க, அவருக்கு தெரியும். என்ன?